வணக்கம், இது உங்க Tamil Novel Arasi சேனல். இந்த சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் அழுத்துங்க.
அம்மா இறந்து 40வது நாள். இந்த 40ன்னு சொல்கிற வார்த்தையே எனக்கு இன்னும் பழகலை. 40 நாள்னா ஒரு வாழ்க்கை முடிஞ்சிருச்சுன்னு எப்படி மனசு ஏற்றுக்குது? காலை நேரம், வீட்டுக்குள்ள காத்து கூட மெதுவாக நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு. ஜன்னலோரம் விழுந்த சூரிய ஒளி சுவரில் இருந்த அம்மா ஃபோட்டோ மேலே நின்றுட்டு யோசிக்கிற மாதிரி. அம்மா எப்பவும் காலையில் சீக்கிரமாக எழுந்திருப்பாங்க. அந்த பழக்கம் இந்த வீட்டுக்கே பழகிடுச்சு. ஆனால் இன்னைக்கு காலை வந்துச்சு, ஆனால் அம்மா வரலை. கிச்சனில் போய் நின்னேன். ஸ்டவ்வு குளிர்ந்திருந்தது. காஃபி வாசனை இல்லை, டம்ளர் சத்தம் இல்லை. ஒரு வீட்டுக்குள்ள இத்தனை சத்தங்கள் ஒரே நேரத்தில் மௌனமாக ஆகிடுச்சுன்னா அது எவ்வளவு வலிக்கும்னு அம்மா போனதுக்கு பிறகுதான் தெரிஞ்சுது. நான் ஒவ்வொரு நாளும் அம்மா இல்லாத வீட்டுக்குள்ள புதிய பழக்கங்கள் கற்றுக்கிட்டு இருந்தேன். சாப்பாடு செய்ய கற்றுக்கிட்டேன், வாசல் பூட்ட கற்றுக்கிட்டேன், தனியாக அழ கற்றுக்கிட்டேன். ஆனால் அம்மா இல்லாத காலையில் எழுந்துக்கிறது மட்டும் இன்னும் கற்றுக்க முடியல. அந்த நாள் நான் ஒரு முடிவெடுத்தேன். இன்னைக்கு வீட்டை சுத்தம் பண்ணணும்னு. சுத்தம் பண்ணணும்னு சொல்கிறது வீட்டுக்காக இல்லை, என் மனசுக்காக. எதையாவது நகர்த்தினா, எதையாவது மாத்தினா இந்த வலி கொஞ்சம் மாறுமோன்னு. அம்மா படுத்திருந்த கட்டில், அந்த கட்டிலோட ஓரம் இன்னும் சுருண்டு இருந்துச்சு. அம்மா எழுந்ததும் அந்த ஓரத்தை தட்டி நேர்த்தி பண்ணுவாங்க. ஒழுங்கா படுத்தா உடம்புக்கு நல்லதுன்னு. அம்மா இப்ப யாரு ஒழுங்கு எனக்கு சொல்லுவாங்க? அந்த கட்டிலுக்கு முன்னாடி ஒரு மர அலமாரி. சின்ன வயசுல இருந்து அது எனக்கு ஒரு மர்மம். எப்பவுமே பூட்டு. தூசி படிய விடாம அம்மா சுத்தம் பண்ணுவாங்க. ஆனா அதுக்குள்ள என்ன இருக்குன்னு ஒரு நாளும் சொல்லல. அம்மா இதுக்குள்ள என்ன இருக்குன்னு குழந்தை மனசோட கேட்டா அவங்க சிரிச்சிட்டு சொல்லுவாங்க, எல்லாம் பழைய சாமான், உனக்கு தேவையில்லை. அந்த சிரிப்புக்குள்ள ஏதோ ஒளிச்சு வச்ச மாதிரி. எனக்கு அப்ப புரியல, ஆனா இப்ப புரிஞ்சுது. அலமாரிக்கு பக்கத்துல அம்மா புடவை மடிச்சு வைக்கிற இடம். அந்த இடம் இப்போ வெறுமையா இருக்கு. புடவையும் இல்லை, அம்மாவும் இல்லை. அந்த மடிப்புக்குள்ள ஒரு சின்ன சாவி. என்னோட விரல் அதை பிடிக்க தயங்குச்சு. இத திறக்க வேண்டியதான்னு மனசு கேட்டுச்சு. அம்மா இருந்திருந்தா வேணான்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இப்ப யாரும் கேட்கறதுக்கு இல்லை.
சாவிய பூட்டுல போட்டேன். கிளிக். அந்த சத்தம் ஒரு பூட்டு திறந்த சத்தம் இல்லை, என் வாழ்க்கையில ஒரு கதவு திறந்த சத்தம். அலமாரி திறந்ததும் உள்ள தூசி வாசனை கூட இல்லை. அம்மா எவ்வளவு கவனமா இதை பாதுகாத்திருக்காங்கன்னு அப்பதான் புரிஞ்சுது. உள்ள பழைய துணி இல்லை, பூஜை சாமானும் இல்லை, ஒரு மரப்பெட்டி. சாதாரணமா இல்லை. அந்த பெட்டியை பார்த்ததோ என் நெஞ்சு ஏதோ உணர்ந்துச்சு. அதை தொட்டேன், குளிர்ச்சி. ஆனா அந்த குளிர்ச்சிக்குள்ள ஒரு உயிர் இருந்த மாதிரி. பெட்டிய மடியில வச்சு திறந்தேன். உள்ள கருப்பு வெள்ளை புகைப்படங்கள், மஞ்சள் கலர்ல மடிக்கப்பட்ட கடிதங்கள், ஒரு பழைய நோட்டு புத்தகம். நோட்டின் மேல அம்மாவோட கையெழுத்து. அந்த கையெழுத்தை எவ்வளவு தடவை பார்த்துருக்கேன். ஸ்கூல் நோட்டு, ரேஷன் லிஸ்ட்டு, மருந்து சீட்டு. ஆனா இந்த மாதிரி கனமான கையெழுத்தை இதுவரை நான் பார்த்ததே இல்லை. நோட்டோட முதல் பக்கம். என் பிள்ளை இதை படிக்கிற நாள்ல நான் இல்லாம இருக்கலாம். என் மூச்சு ஒரு நிமிஷம் நின்று போச்சு. அம்மா, நீங்க எதுக்கு இப்படி சொல்றீங்க? அடுத்த வரி. இந்த உண்மையை நான் சொல்லாம போனது என் கோழைத்தனம் இல்லை, என்னோட அன்பு. அன்பா? உண்மையை மறைக்கிறது அன்பா? நோட்டை பிடிச்ச கை நடுங்க ஆரம்பிச்சுது. என் வாழ்க்கை முழுக்க அம்மா தான் என் உலகம். அப்பா பத்தின கேள்வி சின்ன வயசுல ஒரே ஒரு தடவை கேட்டேன். என் அப்பா எங்க? அம்மா அந்த நாளே முகம் திருப்பிட்டாங்க. அவர் இல்லை. அதுக்கு மேல நான் கேட்கல. கேட்கக்கூடாதுன்னு அம்மாவோட முகமே சொல்லிடுச்சு. இப்போ அந்த கேள்வி எழுத்தா முன்னாடி நின்னுது. நீ என்னோட வயித்துல பிறந்த பிள்ளைதான், ஆனா உன் வாழ்க்கை இந்த உலகம் நினைக்கிற மாதிரி ஆரம்பிக்கல. என் மனசு அதை ஏத்துக்க முடியாம எதிர்த்து நின்னுச்சு. அம்மா, என்ன சொல்றீங்க? ஒவ்வொரு வரியும் மெதுவா மெதுவா என் உள்ளுக்குள்ள இறங்கிடுச்சு. இந்த நோட்டு ஒரு கதையோட ஆரம்பம். ஆனா அது முடிவு எங்கன்னு அப்ப தெரியல. நான் புத்தகத்தை மூடினேன். கண்ணீர் தன்னிச்சையா வந்தது. அம்மா இல்லாத வீடு இப்போ அம்மா சொல்லாத உண்மையோட கனமா மாறிடுச்சு. அந்த நாள் நான் முழுசா படிக்கல, படிக்க துணிவும் வரல. ஏன்னா சில உண்மைகள் ஒரே நாள்ல தாங்க முடியாத அளவுக்கு கனமா இருக்கும். அந்த நோட்டை படிச்ச பிறகு நான் உடனே அடுத்த பக்கத்தை திருப்பல, அதை மூடிட்டேன். அம்மா படுத்திருந்த கட்டிலோட ஓரத்துல உட்கார்ந்தேன். இந்த கட்டில் தான் எத்தனை இரவுகள் அம்மா என்னை நெஞ்சோடு அணைச்சிக்கிட்டு தூங்கியிருக்காங்க. காய்ச்சல் வந்தா என் நெத்தியில கை வச்சு சரியாகிடுன்னு சொன்ன குரல் இன்னும் இந்த சுவருக்குள்ள ஒலிக்கிற மாதிரி.
அந்த குரல் இன்னைக்கு மட்டும் என்னை பார்த்து உண்மையை பேச ஆரம்பிச்சிருந்தது. நான் யோசிச்சேன், என்ன உண்மை? என் வாழ்க்கை முழுக்க எனக்கு ஒரு குறை தெரியாம வளர்த்தாங்க. அப்பா இல்லாத வீடு, அது எனக்கு குறையா ஒரு நாளும் தோணினது இல்லை. ஏன்னா அம்மா இருந்தாங்க. அவங்க இருந்ததால் தான் உலகம் முழுசா இருந்த மாதிரி. ஆனா இந்த நோட்டு எனக்குள்ள ஒரு கேள்வியை எழுப்புச்சு. நான் தெரிஞ்சுக்கிட்ட வாழ்க்கை முழுசா உண்மையா? நான் மெதுவா மறுபடியும் நோட்டை திறந்தேன். அடுத்த பக்கம் அம்மாவோட கையெழுத்து இன்னும் கொஞ்சம் அழுத்தமா இருந்துச்சு. நீ படிக்கிறப்ப இந்த வரிகளை அமைதியா படி, கோபப்படாத, வெறுக்காத. அந்த வரி அம்மா எவ்வளவு பயந்திருக்காங்கன்னு சொல்லுச்சு. உன் அப்பா கெட்ட மனுஷன் கிடையாது, அவர் பலவீனமானவர். பலவீனம். இந்த உலகத்துல எத்தனை பேர் பலவீனமா இருக்காங்க? ஆனா அந்த பலவீனத்துக்கு ஒரு பெண்ணும் ஒரு குழந்தையும் விலை கொடுக்க வேண்டியிருக்கே. அம்மா எழுதுறாங்க, அவர் என்னை முழுசா புரிஞ்சவர். நான் சிரிச்சா எதுக்கு சிரிச்சேன்னு கேட்காதவர். அந்த வரியை படிச்சதும் எனக்கு வலி வந்துச்சு. அம்மா இப்படி சிரிச்சிருக்காங்கன்னு நான் எப்ப பார்த்தேன்? அவரோட சிரிப்பு எனக்கு பாதுகாப்பு மாதிரி இருந்தது. அந்த பாதுகாப்பு எவ்வளவு சீக்கிரம் உடைந்ததுன்னு அடுத்த வரிகள் சொல்லுச்சு. அவரோட வீட்டுக்காரங்களுக்கு என்னை பிடிக்கல. அவர் பிறகு பார்க்கலாம்னு சொல்லிக்கிட்டே இருந்தார். பிறகுன்னு சொல்லுற வார்த்தை ஒரு பெண்ணோட வாழ்க்கையையே எப்படி நிறுத்திடும்னு அப்ப புரியல. நான் கர்ப்பம்னு சொன்னதும் அவர் அமைதியா இருந்தாரு. அமைதி. அந்த அமைதியில்தான் அம்மா தனியா விழுந்திருக்காங்க. அவர் என்னை விட்டு போகல, ஆனா என்னோட வாழ்க்கையில இருக்கவும் இல்லை. எவ்வளவு கடினமான வாக்கியம். உள்ளே இருந்தாலும் இல்லாதது மாதிரி. ஒரு நாள் அவர் ஃபோன் எடுக்கல, அடுத்த நாள் வீட்டுக்கும் வரல. அந்த இடத்துல நான் நோட்டை மூடினேன். மூச்சு சரியா வரல. அம்மா, இந்த நாட்கள்ல நீங்க எப்படி உயிரோடு இருந்தீங்க? மறுபடியும் படிச்சேன். நான் அழல, அழணும்னு தோணல, ஏன்னா என் வயித்துல நீ இருந்த. இந்த வரி என்னை அப்படியே உடைச்சிருச்சு. அம்மா அவங்க கண்ணீரை எனக்கு தெரியாம எங்கெல்லாம் ஒளிச்சிருக்காங்களோ. இந்த சமூகத்துல ஒரு பெண்ணா தனியா நிக்கிறது எவ்வளவு பயம்னு நீ தெரிஞ்சுக்க வேண்டாம். ஆனா நான் தெரிஞ்சுக்கணும்மா, நீ தாங்கினத நான் புரிஞ்சுக்கணும். உன்னை பெத்தெடுக்கும் போது எனக்கு பயம் இருந்தது, ஆனா சந்தோஷமும் இருந்தது.
பயமும் சந்தோஷமும் அம்மா வாழ்க்கை இந்த இரண்டு வார்த்தைக்குள்ள அடங்கி இருந்திருக்கு. நீ பிறந்த அந்த நாள்ல நான் முடிவு பண்ணேன், உனக்கு ஒரு குறையும் தெரியக்கூடாதுன்னு. அதனால தான் அப்பா கேள்வி வந்த ஒவ்வொரு தடவையும் அம்மா முகம் மாறிடுச்சோ. அதனால தான் எங்க அப்பான்னு நான் கேட்டதும் அம்மா பேசாம போயிட்டாங்களோ. நான் கல்யாணம் பண்ணல, எனக்கு தேவையில்லை, நீ இருந்தா போதும். இந்த வரிகளை படிச்சதும் என் கண்கள் எரிஞ்சுது. அம்மா, நீங்க எனக்காக உங்களையே அழிச்சுக்கிட்டீங்களா? உன்னை படிக்க வைக்க நான் வேலை பார்த்தேன். சோர்ந்த நாள்ல உன் முகத்தை பார்த்தேன். எனக்கு ஞாபகம் வந்துச்சு, அம்மா இரவு லேட்டா வந்த நாட்கள், கால்கள் வீங்கி முகம் சோர்ந்து இருந்த நாட்கள். அப்போ நான் ஒண்ணுமே புரிஞ்சுக்கல. உனக்கு இந்த உண்மையை சொல்லலாம்னு பல தடவை நினைச்சேன். ஆனா நீ சந்தோஷமா சிரிக்கிறப்போ அந்த உண்மைய நான் கொலை பண்ணிட்டேன். இந்த உண்மை ஒரு பெண்ணோட மௌனத்துல புதைந்த வாழ்க்கை. ஒரு நாள் நீ பெரியவளானதோ இந்த உண்மை உன்னை உடைக்கக்கூடாது. அம்மா, நீங்க நினைச்சது உண்மை. இந்த உண்மை என்னை உடைக்கல, அது என்ன புரிய வச்சது. அந்த பக்கத்தோட கடைசி வரி, ஆனா உன் மனசு எப்போதாவது தேடினா. அடுத்த பக்கம் திருப்பின ஒரு முகவரி. அதுக்கு கீழே அம்மா எழுதியிருந்தாங்க, அவர் இங்க இருக்கலாம், அவரை தேடி போகணும்னு நினைச்சா உனக்கு உரிமை இருக்கு. நான் அந்த முகவரிய நீண்ட நேரமா பார்த்துட்டு நின்னேன். அது என் வாழ்க்கையோட அடுத்த கதவா, இல்ல அம்மா வாழ்க்கையோட கடைசி பக்கமா? நோட்டை மூடினேன். வீடு அமைதியா இருந்துச்சு. ஆனா அந்த அமைதி இப்போ வெறுமை இல்லை. அது ஒரு பெண்ணோட முழு வாழ்க்கை சொல்லப்படாம இருந்த அமைதி. அந்த முகவரிய நான் உடனே தேடி போகல. நோட்டை மூடினதும் என் மனசுக்குள்ள ஒரு போர் ஆரம்பிச்சது. போவதா வேண்டாமா? அந்த மனிதர் என் அப்பாவா இருந்தா? அவர் என்னை பார்த்து நான் உன் அப்பான்னு சொன்னா? அந்த வார்த்தை என் வாழ்க்கையில என்ன மாற்றம் செய்யும்? அம்மா இருந்த உலகத்துல ஒரு புதிய முகம் எனக்கு தேவையா? அந்த இரவு எனக்கு தூக்கம் வரல. கண்ணை மூடினா அம்மா முகம்தான், கண்ணை திறந்தா அம்மா எழுதி வச்ச அந்த முகவரி தான். அம்மா எனக்கு எல்லாம் சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ நான் தான் முடிவெடுக்கணும். அடுத்த நாள் காலையில அம்மா போட்டோ முன்னாடி போய் நின்னேன்.
நீங்க என்ன எதிர்பார்த்தீங்கம்மான்னு மனசுக்குள்ள கேட்டேன். ஃபோட்டோ பதில் சொல்லலை. ஆனா அந்த அமைதி என்னை தள்ளி விட்டுச்சு. போ. நான் கிளம்புனேன். பஸ் ஸ்டாண்டில் நின்றுருந்த போது என் கைகள் நடுங்குச்சு. இது ஒரு சாதாரண பயணம் இல்லை. இது என் அம்மாவோட முடிக்கப்படாத கதைக்குள்ள நான் நடக்கிற பயணம். பஸ் மெதுவாக நகர்ந்துச்சு. ஜன்னல் வெளியே நகரம் ஓடியது. அம்மா என்னை கூட்டிட்டு சின்ன வயசுல இதே மாதிரி பஸ்ல எத்தனை தடவை போயிருக்காங்க. அப்போ நான் பாதுகாப்பா இருந்தேன். இன்னைக்கு நான் தனியா. அந்த முகவரி. பஸ் இறங்கி நான் நடக்க ஆரம்பிச்சேன். சின்ன தெரு, பழைய வீடுகள், அமைதி ரொம்ப அதிகம். ஒரு வீடு சுவர் கலர் மங்கி இருந்தது. வாசல் முன்னாடி ஒரு உலர்ந்த மல்லிகை செடி. அந்த செடி அம்மாவுக்கு பிடிச்சது. என் நெஞ்சு ஒரு நிமிஷம் நின்னுச்சு. நான் கதவை தட்டினேன். ஒரு சின்ன சத்தம், உள்ளே யாரோ நடக்கிற சத்தம். கதவு திறந்தது. வயசான ஒரு மனிதர். கண்ணாடி, வெள்ளை முடி, சோர்ந்த கண்கள். அவர் என்னை பார்த்ததும் அவர் முகம் மாறிடுச்சு. நீ? அவரோட குரல் நடுங்குச்சு. நான் எதுவுமே சொல்லலை. ஏன்னா என்ன சொல்லணும்னு எனக்கே தெரியல. அவர் சற்று நேரம் என்னை பார்த்துக்கிட்டே இருந்தாரு. அந்த பார்வையில ஆச்சரியம் இல்லை, பயம், குற்ற உணர்ச்சி. உள்ளவா அப்படின்னு மெதுவா சொன்னாரு. வீடு சின்னது, பழைய சாமான்கள், சுவரில் ஒரு பழைய கடிகாரம், அது ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த வீட்டுக்குள்ள நேரம் நின்ன மாதிரி. நான் உட்கார்ந்தேன். அவர் எதிரில் உட்கார்ந்தாரு. சில நிமிஷம் யாருமே பேசல. அந்த மௌனம் அம்மா வாழ்க்கையோட மௌனத்தை மாதிரி இருந்துச்சு. அவர்தான் முதல்ல பேசினாரு. உன் அம்மா எப்படி இருக்காங்க? அந்த கேள்வி என் நெஞ்ச ஒரே அடியில உடைச்சிருச்சு. இல்லைன்னு சொன்னேன். அவரு தலை குனிஞ்சாரு. அவர் கண்கள்ல தண்ணி. நான் வரணும்னு சொன்னாரு. ஆனா நான் தைரியம் இல்லாதவன். அந்த வார்த்தை அம்மா எழுதிய அதே வார்த்தை, பலவீனம். நான் அவங்கள ரொம்பவும் காதலிச்சேன்னு சொன்னாரு. ஆனா அவங்கள காப்பாத்துற அளவுக்கு நான் பெரியவன் இல்லை. அவரோட குரல் உடைஞ்சு போச்சு. என் குடும்பம் என்னை கட்டுப்பிடிச்சு வச்சது. நான் அவர்களுக்குள்ள சிக்கிக்கிட்டேன். நான் கேட்டேன், அப்போ என்ன? அவரு தலை குனிஞ்சாரு. நீ பிறந்தன்னு எனக்கு தெரியும்.
ஆனா நான் உன்னை பார்க்க ஒரு தடவை கூட தைரியம் வரல. அந்த வார்த்தை எனக்கு கோபம் தரல, ஆச்சரியம்தான் தந்துச்சு. நான் நினைச்சேன் இங்க வந்தா நான் உடஞ்சு போவேன்னு. ஆனா இல்லை. ஏன்னா அம்மா எனக்குள்ள முன்னாடியே ஒரு கோட்டையை கட்டி விட்டாங்க. உன் அம்மா என்னை வெறுக்கலன்னு அவர் சொன்னார். அவங்க அமைதியா போயிட்டாங்க. அந்த அமைதி தான் என்னை இன்று வரைக்கும் தண்டிக்குதுன்னு சொல்லி அவர் எழுந்தார். ஒரு அலமாரியிலிருந்து ஒரு பழைய புகைப்படம் எடுத்தாரு. அம்மா, இளம் வயசு, அந்த சிரிப்பு, அது நான் தெரிஞ்சுக்கிட்ட அம்மாவோட சிரிப்பு தான். இது என் தண்டனைன்னு சொன்னாரு. அவங்க வாழ்ந்த மாதிரி நான் வாழலை. நான் அந்த புகைப்படத்தை பார்த்தேன். அம்மா, நீங்க என்ன ஒரு மனுஷியா இருந்தீங்க. நான் எழுந்தேன். எனக்கு உங்க மேல கோபம் இல்லைன்னு சொன்னேன். அவர் அதிர்ந்தாரு. ஏன்னா எனக்கு எதுவும் குறையா இருந்ததில்லை. அம்மா மட்டும் எனக்கு போதுமானவங்க தான். அவர் அழுதாரு. நான் அவரை தடுக்கலை. சில கண்ணீர் தடுக்க கூடாதது. நான் கிளம்பினேன். வாசல் வரை அவர் வந்து நின்னாரு. உன்னை திரும்பவும் பார்க்கலாமான்னு கேட்டாரு. நான் பதில் சொல்லலை. ஏன்னா அந்த பதில் என் மனசுக்குள்ள இன்னும் உருவாகலை. வீட்டுக்கு திரும்பும்போது மனம் லேசா இருந்தது, ஏதோ முடிஞ்ச மாதிரி. அம்மா போட்டோ முன்னாடி போய் நின்னேன். நீங்க சொன்னது உண்மைமான்னு சொன்னேன். உண்மை என்னை உடைக்கல, நீங்க தான் எனக்கு முழு வாழ்க்கை. வீடு அமைதியா இருந்துச்சு. ஆனா அந்த அமைதி வெறுமை இல்லை, அது ஒரு பெண்ணின் முழு வாழ்க்கை நிறைவடைந்த அமைதி. கதை நிறைவுற்றது. நன்றி.
இந்த ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. தமிழ் நாவல் அரசு சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.